வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த மாதம் நடந்த குட்டி குட்டி விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போல்லாம் நம்ம கோழிங்களோட அட்டகாசம் தாங்க முடியல, எங்கே போய் முட்டையிடுதுங்கிறது தெரியவே மாட்டேங்குது. அது பாட்டுக்கு போகிற வழியில் முட்டையிட்டுட்டு போயிட்டே இருக்குது. இதுதான் வந்து அக்கா கோழி. அக்கா கோழி வந்து பரண் மேலே வச்சிருக்க வைக்கல் மேலே போய் முட்டையிட்டிருக்கு.
வெளில வரப்போகுது, திறந்துச்சு. த்ரீ. ஹாய் செல்லக்குட்டி. ஏய் மாட்டிட்டாள், மாட்டிடுச்சு, வலைக்கில் மாட்டிடுச்சு. ஏய் வந்துச்சு.
அதே பரண் மேலே வச்சிருக்க வைக்க போருக்குள்ள தங்கச்சி கோழி வந்து எக்கச்சக்கமான முட்டைகளை வந்து இட்டிருக்கு. அதையும் நாங்கள் இன்றைக்கி தான் பார்த்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் இது எல்லாமே தங்கச்சி கோழியோட முட்டைன்னு தான் நினச்சோம். ஆனால் முட்டையோட கலரை பார்த்தோன்னு தான் தெரியுது, ரெண்டு மூணு கோழி வந்து ஒரே இடத்த தான் முட்டை போட்டிருக்கு.
வாங்களே,
என்னாச்சு?
கோழி முட்டை போட்டிருக்கு, ஒரு ஐம்பது முட்டை போட்டு அழகாக்குது.
இது இதுக்குள்ள ஒன்று இருக்கு பாரு. இந்த பொந்து பொந்து பொந்தா முட்டை தான்.
எங்க
நான் ஒரு முட்டை பார்த்தேன், நீ எத்தனை முட்டை பார்த்த?
ம் இங்கே பாருங்க எத்தனை முட்டைன்னு. பக்கெட்டு நிறைய அள்ளலாம்.
இப்போ நம்ம முட்டைகள்லாம் வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம அடை வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருக்கோம். அது என்னென்னா, நம்ம டேட் ஸ்டாம்ப் வாங்கியிருக்கோம். இதை வச்சு என்றைக்கு நம்ம அந்த முட்டையை கலெக்ட் பண்ணமோ அந்த டேட்டை வந்து அந்த முட்டையில் வந்து சீல் குத்திடுறோம். இந்த வருஷம் இயற்கை விவசாயம் மூலயமா விளைந்த தூயமல்லி நெல்லை இப்போ நம்ம வந்து வேக வச்சிட்ருக்கோம். நமக்கு தேவையான சாப்பாடை நம்மளே வந்து விளைய வைக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு மூட்டை நெல்லை வந்து வேக வச்சிட்ருக்கோம். ஒரு மூட்டை நெல்லுனா அறுபத்தி நாலு கிலோ கிட்ட வருது. அதை நம்ம வேக வச்சோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு கிலோ அரிசி வந்து நமக்கு கிடைக்கிது.
நெல்லை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வேக வைக்கணும். வேக வச்சு முடித்தோன்னா ஒரு கூடையில் போட்டு அதை வடிகட்டிட்டு நல்லா வெயிலில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம காய விடணும். காஞ்சக்கப்புறமா ஒரு ஒரு வாரத்துக்கு நிழலில் வந்து காய வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மிஷினில் கொண்டு போய் அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து நெல் ரொம்ப பக்குவமாக இருக்கும், அரிசி வந்து உடையாது. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது கோழி ஷெட்டில் வந்து மணல் கொட்டுறோம். எதுக்கு வந்து மணல் கொட்டுறோம் அப்படின்னா கோழி போடுற எச்சத்தெல்லாம் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலான்றதுக்காக மணல் கொட்டுறோம். அப்புறம் நம்ம இங்கே தான் வந்து இன்குபேட்டர் செட்டப் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மணலை கொட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா வந்து தண்ணியை தெளிச்சுக்கிறோம். ஈரமாக இருந்தால் தான் வந்து மணலை நல்லா டைட்டாக பிடிச்சிக்க முடியும். நம்ம தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க தோட்டம் வச்சுருக்காங்க. அவங்க நிறையா அத்திப்பழம் நமக்கு தந்தாங்க. அத்திப்பழம் வந்து ரொம்பவே நல்லது. இதை வச்சு நம்ம ஜூஸ் போடலாம். ஆனால் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா இதை நல்லா அலசி காய வச்சு இதிலேருந்து பொடி தயாரிக்க போகிறோம்.
மத்தி பழத்தை இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டேன்.
அத்திப்பழத்தை வந்து நல்லா சுள்ளுன்னு போடுற வெயிலில் வந்து காய வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முறுக்கு மாதிரி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த அரைச்ச பவுடரை வந்து நம்ம சாப்பாடில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வருஷ வருஷம் வந்து பனங்கிழங்கு எடுப்போம். இந்த வருஷமும் அதே மாதிரி நம்ம பனங்கிழங்குலேருந்து நம்ம பொடி செய்ய போகிறோம். பனங்கிழங்கையும் அதே மாதிரி நல்லா அலசி வேக வச்சு காய வச்சு நம்ம வந்து பொடி செஞ்சிடலாம்.
பனங்கிழங்க இந்த மாதிரி பிரித்து தண்ணியில் ஊற வச்சுருக்கு. கொட்டையை தனியாக ஆக்கிட்டேன். பனங்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். மாவு தயாரிக்க விறகடுப்பில் போட்டு வேக வச்சுருக்கு. குறிஞ்சி தோட்ட பனங்கிழங்கு மாவு விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள்.
இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.